பிரமிப்பா இருந்தது ராமநாதனுக்கு. கிட்டத்தட்ட ஐந்தே வருடங்களுக்குள் ஒருவன் பொருளாதார நிலை இப்படி கூட மாற முடியுமா என்ற வியப்பில் ஆழ்ந்து நின்றார். நகரத்தின் மைய பகுதியில் வீடு, கார், ஆள் அம்பலம் என்று எதிலும் பெருமை. எப்படி இருந்த பழனி எப்படி மாறிவிட்டான்? வள்ளி, அது வந்து பழைய சாதம் மிச்சம் இருக்கு, வாங்கிக்கிறியா? எதுக்கு மேகலா அக்கா இப்படி தயங்குறீங்க? வெறும் தண்ணிய குடிச்சு வயித்தை நிரப்பிக்கிறதுக்கு பழைய சாதம் அமிர்தமாச்சு, போடுங்க தாராளமாய். தன் மனைவிக்கும் இந்த பழனியின் பொண்டாட்டிக்கும் நடந்த பழைய உரையாடல் ஏனோ மனதில் உதிக்க அருகில் இருந்த மேகலாவை நோக்கினார் ராமநாதன். என்னங்க அது பழசு நினைச்சேன் என்று புன்னகை புரிந்தார். என்ன ஐயாவையும் அம்மாவையும் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா என்று கேட்டபடி வந்தார் பழனி. பட்டு வேட்டி தரையில் புரண்டது. பரவாயில்ல பழனி, எம்எல்ஏ வந்தாரு, அவரோட பேசிட்டு வழி அனுப்பிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு, மன்னிச்சிடுங்க ஐயா. அதனால என்ன வள்ளி, ஏய் என்று கத்தி அழைத்தார் பழனி. இதோ வந்துட்டேன், அந்த எம்எல்ஏ சம்சாரம் விடமாட்டேங்குது, நொய் நொய்னு. என்னம்மா நல்லா சாப்பிட்டீங்களா? பட்டு சேலையில் தலைப்பை திருகியபடி விசாரித்தாள் வள்ளி. உங்க பத்தாவது கல்யாண நாள் நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட்டதுக்கு நாங்க தான் நன்றி சொல்லணும் என்றார் ராமநாதன். என்னங்க ஐயா பெரிய வார்த்தையெல்லாம், பழைய வறுமையையும் மறக்கல, நான் உங்களையும் மறக்கல. அதற்குள் ஒரு ஆள் வந்து காதை கடித்தான். ஒரு நிமிஷம் ஐயா வந்துடுறேன், வள்ளி நீயும் வா என்று வேட்டி அவில ஓடினார். வேட்டியை ஒழுங்காக கட்டிக்கொள்ள தெரியாத அதே பழனிதான் இன்னும். ஆனால் அன்று ஆங்காங்கே நைந்து போன அழுக்கு வேட்டி இன்றோ அகல ஜரிகை போட்ட விலை உயர்ந்த வேட்டி. ராமநாதன் குடியிருக்கும் வீட்டுக்கு எதிரே குடிசையில்தான் முன்பு வசித்து வந்தது பழனியின் குடும்பம். வாடகை ரிக்ஷாவை ஓட்டி பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தான். வள்ளி நாலு வீடுகளில் பத்து பாத்திரம் தேய்த்து தன் பங்குக்கு வீட்டு வருமானத்தை உயர்த்தினாள். என்னம்மா விசேஷம் இன்னைக்கு? வீட்டுல பாயாசம், கோயில் அர்ச்சனை. அது வள்ளி, இன்னைக்கு எங்க இருபதாவது கல்யாண நாள். ஓ, அதுதான் நீங்க புது நூல் புடவையில ஜொலிக்கிறீங்களாக்கும். ம் என்று பெருமூச்சு விட்டாள். என்ன, அடுத்த வாரம் புதன்கிழமை எங்களுக்கு கூட கல்யாண நாள் தான். அதை நினைச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்தது. அவள் மனதின் ஓரத்தில் ஏற்பட்ட ஏக்கத்தை நொடியில் புரிந்து கொண்டாள் மேகலா. அடுத்த புதன்கிழமை காலை சரியாக ஆறு மணிக்கு வழக்கம் போல வேலைக்கு வந்தவளுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. இருநூறு ரூபாய் வாயில் சேலையும் நூறு ரூபாய் வேட்டியும் அவர்களின் திருமண நாள் பரிசாய் அளித்தாள் மேகலா. அன்று அந்த வாயில் புடவையை கண்டு பூரித்து ஆடையாய் கட்டி கொண்டவள் இன்று ஐயாயிரம் ரூபாய் காஞ்சி பட்டை அலட்சியமாய் உடுத்தி கொண்டிருக்கிறாள். மறுபடியும் மன்னிக்கணும் ஐயா என்று திரும்பி வந்தனர் பழனியும் வள்ளியும். அப்ப நாங்க கிளம்புறோம் பழனி. என்னையா அதுக்குள்ள வீட்டுல பையனும் பொண்ணும் தனியா இருக்காங்க, அவங்களையும் கூட்டி வந்திருக்கலாம்ல. இப்ப என்ன படிக்கிறாங்க ரெண்டு பேரும்? பையன் இந்த வருஷம் காலேஜ் போறான், பொண்ணு பிளஸ் டூ. எந்த காலேஜ்ல சேர்க்க போறீங்க? ஏழைக்கு ஏத்த எள்ளுருண்டதான் நம்ம அரசாங்க கல்லூரியில கிடைக்கிற கோர்ஸ்ல படிக்க வைக்கணும். என்னம்மா நான் ஒருத்தர் இருக்கிறதே மறந்துட்டீங்க, எந்த காலேஜ்ல சேர்க்கணும் சொல்லுங்க. மற்ற காலேஜ்னா டொனேஷன், என் சிபாரிசு இருக்கே, டொனேஷனை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க என்றவரை புன்னகையுடன் பார்த்தார் ராமநாதன். என்னங்க என்ன உங்களுக்கு தெரியாதா?
டொனேஷன், வரதட்சணை, லஞ்சம், கள்ளக்கடத்தல் எல்லாம் ஒரே ரகம்தான் என்னை பொறுத்தவரை. ஐயா இன்னும் மாறவே இல்லை என்று சிரித்தார் பழனி. அப்புறம் கிளம்புறோம் பழனி, வாங்க, அடிக்கடி வந்தீங்கன்னா சந்தோஷப்படுவோம் என்று கை காட்டினார். இருவரையும் வாசல் வரை வந்து வழியனுப்பினார் பழனி. வாசலில் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் பந்தோபஸ்துக்காக. ராமநாதனுக்கு சிரிப்பு வந்தது. என்ன சிரிக்கிறீங்க என்றாள் மேகலா. சொல்றேன், நம்ம பஸ் வருதா பாரு. லெவன் ஏ அவர்கள் செல்ல வேண்டிய டவுன் பஸ் தான். கூட்டம் அதிகம் இல்லை. ஏறி அமர்ந்தனர். ஐயா, என் புருஷனை போலீஸ் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அழுதபடி ஓடி வந்தாள் வள்ளி. மாநில செய்திகளை ரேடியோவில் கேட்டுக்கொண்டிருந்த ராமநாதன் திடுக்கென எழுந்தார். என்ன சொல்ற? ஆமாங்க ஐயா, ரிக்ஷாவுல சாராயம் கொண்டு போறாருன்னு போலீஸ் பிடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. மறுபடியும் அவருக்கு அதிர்ச்சி. உன் புருஷன் சாராயம் கொண்டு போறானா? தலை குனிந்து நின்றாள் வள்ளி. முதல்ல ஸ்டேஷன்ல போய் விசாரிங்க, பாவம் கலங்கி போய் நிக்கிறா என்றாள் மேகலா. ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் இவர் உறவினர் தான். பேசி பார்த்தார். ஆனால் சாராய விஷயம் அவரை நெருடியது. குற்றம் செய்தவன் தண்டனை அடைவதுதான் தர்மம். பழனி பதினைந்து நாள் ஜெயிலில் வாசம் செய்துவிட்டு திரும்பினான். அப்போது ஆரம்பித்தது அவன் வாழ்வில் திருப்பம். சாராயம் கடத்தி, பிறகு தானே விற்று, தானே காய்ச்சி, தில்லுமுள்ளு வேலைகள் சேர்ந்து இதோ சமூகத்தில் அந்தஸ்துள்ள பிரஜையாக காட்சியளிக்கிறார் பழனி. அன்று லாக்கப்பில் அடித்த போலீஸ் அவன் வீட்டு வாசலில் இன்று பந்தோபஸ்துக்கு. ஏன் மேகலா, பணம் வந்துட்டா சமூகத்துல பெரிய மனுஷ அந்தஸ்து வருகுது இல்லையா? முகத்தில் மோதிய காற்றினால் கலைக்கப்பட்டு பறந்த தலைமுடியை ஒதுக்கி விட்டபடி அவரை பார்த்தாள். என்ன யோசனைகள் பலமா இருக்கு அப்போதிருந்து, இப்ப கேள்வியும் புதிரா இருக்கு. பழனியோடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தேன். ஊர்ல எந்த முக்கிய விழாவானாலும் பழனியிட்ட நன்கொடைக்கு போய் நிக்கிறாங்க. அவர் பெயரை தலைமை இடத்துல போடுறாங்க. பொறாமையா இருக்கா? சேச்சே, நாம பார்க்க வளர்ந்த பையன் அவன். ஆனா சமூகத்தை நினைச்சாதான் குழப்பமா இருக்கு. சேலை தலைப்பால் தோள்பட்டை இரண்டையும் மூடிக்கொண்டாள் மேகலா குளிருக்கு அடக்கமாய். என்னைய பாரு, ஒழுக்கம் நியாயம்னு பேசிக்கிட்டு அதன்படி வாழறேன். உனக்கு எப்பவுமே இந்த சாதாரண சேலைன்னு தான் தலையில் எழுதியிருக்கு. ஆனா சட்டத்துக்கு புறம்பா தில்லுமுள்ளு செஞ்ச பழனி சொடக்கு போட்ட நாளிகையில் பெரிய மனுஷன் ஆயிட்டான். செல்வம் எல்லாம் அவனிடம் மண்டிட்டு நிக்குது. அதான் புரியல. குழம்பி போய் பேசும் தன் கணவரை பரிவுடன் பார்த்தாள் மேகலா. குளிர்காத்து அடிக்குதே, காதை சுற்றி துண்ட வேணும்னா கட்டிக்குங்களேன். பரவாயில்ல, இதமாத்தான் இருக்கு. முகத்துல மோதுற காத்து மனசுக்கும் சுகமா இருக்கு. இதுதான் வித்தியாசம் என்றாள் மேகலா மென்மையாய். என்ன சொல்ற? பழனியிடம் இப்ப காசு இருக்கு, புகழ் இருக்கு, உண்மைதான். ஆனா முக்கியமானது இல்ல. புரியல. சாதம் குழஞ்சா கஞ்சியா சாப்பிட்டுடலாம். ஆனா மனுஷனோட குணமே குளவாயிடுச்சுன்னா கேவலம் தானே. ஆ உணு வேலையாட்களை அதட்டுறதும் ஹீ ஹீன்னு பவர் உள்ள ஆசாமிகளிடம் குலையறதும் பாவம் பழனி. உம் சொந்த மனைவியிடம் கூட இயல்பாய் பேச வரல பழனிக்கு. எப்பவுமே ஒரு முகமூடி மாட்டிக்கிட்டு அதே பழகி போய் முகமூடிய மாட்டிக்கிட்டதே மறந்து போய் வேஷத்தோடவே அலையறான் பழனி. தன் இயல்பான குணமே மறந்து போன மனுஷன் பரிதாபத்துக்குரியவன் தானே. அதுதானே அவனோட கவசமும் கூட. இப்போ கவசம் இல்லைங்க, காலை பிடிச்ச சனிய மேல ஏறிட்டு இறங்க தெரியாம முழிக்குமே குழந்தைங்க, அது போன்ற நிலை. எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாத பிச்சைக்காரர் தோற்றத்துல அவன் முகம். வசதி இல்லாட்டியும் எல்லாமே இருக்கிற ராஜா மாதிரியான கம்பீரம் உங்க முகத்துல எப்படி வந்தது இது?
எப்படி? நீங்க கடைபிடிக்கிற வாழ்வு நெறிகள் தான் காரணம். பளிச்சென்று மனதில் பதியுமாறு சொன்ன மனைவியை பெருமையுடன் பார்த்தார் ராமநாதன். பைக்குள் இருந்த துண்டை எடுத்து தலையில் சுற்றி கொண்டார். என்ன குளிருதுங்களா? இல்ல, ராஜாவுக்கு கிரீடம் இருந்தால் தானே அழகு. நான் இந்நாட்டு மன்னர், நீ என் இதய ராணி என்று கம்பீர பொலிவுடன் சொன்ன கணவரை சந்தோஷமாய் பார்த்தாள் மேகலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.